மேகத்தை வாகனமாக கொண்ட இந்திரன் கைலை மலை சென்றான். முக்கண் உடையவரும் உலகில் ஒரே தலைவனுமாகிய சிவபெருமானை காண சென்ற பொழுது அவரை காண இயலாதவனாய் வருத்தத்துடன் அழகிய பொன் போன்று ஒளிய மேருமலையை அடைந்தான். அந்த தருணத்திலே சூரபன்மனின் மகனாகிய பானுகோபன் தேவருலகை அழித்து தன் மகனாகிய சயந்தனையும் சிறையில் வைத்துள்ள செய்தியினை கேட்டான், அறிந்தான். சோகமோடு அம்பொன் மேரு துன்னியே சூரன் மைந்தன் மகநாடு அழித்து சிறை செய்த வண்ணம் தேர்ந்தான். தன் மகனை சிறையிலே அடைப்பு நினைத்து பார்த்தான். பொன்போன்று ஒளிரும் மேருமலையில் இந்திரன் தன் மனம் ஒருமை உணர்வு அடைதலின் பொருட்டு சிவபெருமானை நினைத்து பல நாள்கள் நீண்ட தவத்தினை மேற்கொண்டான். பெரிய திமிலை உடைய இடபகத்தின்பால் அமர்ந்து சிவபெருமான் அவ்விடம் வந்தார். சிவபெருமானை கண்ணுற்ற தேவர்கள் தலைவனாகிய இந்திரன் அவரை பணிந்து வணங்கி துதித்தான். சிவபெருமான் அவனுக்கு அருள் புரிந்தார். அமரர் கோன் வணங்கி போற்ற அனையவன் அருளி செய்தான். சிவபெருமானை வந்து அருள் செய்தார். தமனிய மேரு வெற்பில் தன்னூலம் ஒரு பாடு எய்த நிமலனை உன்னி பன்னால் நெடுந்தவம் உழத்தலோடும். சிவபெருமானை பல நாள் நின்னி நெடுந்தவம் செய்தான். இந்திரனே, அளவற்ற காலம் நீ தவம் புரிந்து உன் வலிமை இழந்து வருந்துகின்றாய். உனக்கு என்ன வேணும் சொல் என்று முடிவில்லாத அறிவு நிறைந்த மேலோனாகிய சிவபெருமான் சொன்னார். ஒன்றும் அறியாதவர் போல கேட்டார். இந்திரன் பணிந்து வணங்கி போற்றி தன் நிலையை சொன்னான். நொந்தனை அலப்பில் காலம் நோற்றனை, பலகாலம் நோற்றாய், ஆற்றல் தீர்ந்தாய், உன் வலிமையே போச்சு. இந்திரனினைக்கு வேண்டிற்று என்னை அது எம்புகை என்ன. இந்திரா, உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லுனார். இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி வந்தானை புரிந்து ஓற்றி மகபதி புகழலுற்றான். ஆனால் சிவபெருமான் அந்த மில் அறிவில் மேலோன். சிவபெருமான் அருகிலன் போல கேட்ப, ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்கிறார் சிவபெருமான். இதெல்லாம் அவருக்கு தெரியும். இப்போ இந்திரன் சொல்றான், சொல்லுதற்கு அரிய பல பழிதரும் செயல்களை எல்லாம் சூரபன்மன் எனக்கு செய்கிறான், துன்பம் விளைவிக்கிறான். தன்னொரு மகன் சயந்தனையும் தேவர்கள் பலரையும் வருத்தினான். தன்னுடைய மகேந்திரபுரி நகரில் சிறை வைத்து எம் நகரமாகி அமராவதியை தீமூட்டி எரித்திருக்கிறான். அத்தகையவனை அழித்து எங்களை காக்க வேண்டும் என்று இந்திரன் வேண்டினான்.
என்னொரு புதல்வன் தன்னை இமையவர் பலரை வாட்டி, என் மகனையும் தேவர்கள் பலரையும் வாட்டினான். தன்னகர் சிறையிலிட்டு சிறையிலே இட்டான். எம்மூர் தழல் கொளி தவறு செய்தான். எம்மூரை தீயிட்டு கொளுத்தி விட்டான் சுவாமி. அண்ண வந்த அன்னை அட்டே ஒலி தீயால் எம்மை என்ன, அத்தகையவனை அழித்து என்னை காக்க வேண்டும் சுவாமி என்று நம்முடைய சுவாமிகள் அந்த இந்திரன் சொன்னார் சிவபெருமானை நோக்கி. இந்திரன் சிவபெருமான், அப்பா முன்னாடி உண்மையிலிருந்து விலகிய தக்கன் செய்த வேள்வியினால் உண்டாகிய பாவம் உன்னிடம் இருந்தது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா தக்கன் வேலியில போய் கலந்து நில்ல அந்த பாவம் தான்டா, வேற ஒன்றும் இல்லை. அதனால் இத்தகைய துன்பத்தில் அகப்பட்டு வருந்துகின்றாய். இதன் பின் நம்முடன் ஒரு குழந்தை வந்து சேருவான், அதன் மூலம் சூரனை கொல்வோம், விரைவிலே உம்மை காப்போம் என்று சொல்லி இந்த இடத்தை விட்டு சிவபெருமான் இப்ப அகன்று போறார். நம்முடைய ஆச்சாரியார் சொல்றாரு, மெய்மையாது அகன்ற தக்கன் வேள்வியில் இருந்த பாவம், தக்கன் வேள்வியிலே நீங்க இருந்தீங்களே அந்த பாவம் நும்மிடை இருந்தது அற்றால், அதால் தான் உங்களுக்கு துன்பம் வந்தது. நோத்தக உழந்தீர் மேனால், நோத்தக நோம்படியாக வைக்கிறது துன்பப்பட்டு மேனால் வரு நாள் நம்மிடை ஒரு சேய் வந்து நணுகி வெஞ்சூரை காதி இம்மே நம்மை காப்பான் என புகன்று இறைவன் போனார். கவலைப்படாதீங்க, ஒரு நாளில் எனக்கு ஒரு மகன் வருவான், அவன் உங்களெல்லாம் காப்பான், அந்த சூரனை அழிப்பான். சிவபெருமான் அருளரை வழங்கி அந்த இடம் இருந்து மறைந்தபின் இந்திரன் மன உருக்கம் கொண்டு தன் உணர்வு குறைந்து போய் துன்பம் மிகுந்த உடையவனானான். பின்னர் குமாரனாகிய முருகன் பிறந்து தம்முடைய துயரை கலைந்து பாதுகாப்பான் என்று சிவபெருமான் சொன்னதனாலே மேன்மையான செய்தியை கேட்டு தன் மனதிலே நினைந்து தெளிவு பெற்று மகிழ்ச்சி அடைந்தான். ஒரே ஒரு மகிழ்ச்சி அவனுக்கு, குமரன் தோன்றுவான், நம் துன்பத்தை போப்பான். குறைந்தனன் உணர்வு துன்பம் கூந்தனன், கொஞ்சம் உணர்வு குறைஞ்சது, துன்பம் குறைஞ்சது. குமரனங்கன் பிறந்து உமை காப்பான் என்றே, குமரன் பிறப்பான் உம்மை காப்பான் என்று பீரான் அருள் புரிந்த வெற்றி சிவபெருமான் சொல்லிவிட்டார், அது போதும். சிறந்ததன் மனத்தில் உன்னி தேறினோ வகை செய்தார். குற்றமற்ற அறிவினை கொண்ட முனிவர் நால்வர்க்கும் அருள் புரியும் பொருட்டு சிவபெருமான் ஒளி நிறைந்த கைலை மலை சேர்ந்தார். உமையம்மையார் இமயமலை சென்றுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் குற்றமற்ற குமரன் அவரிடையே தோன்றுவது எப்படி என்று இந்திரன் ஆய்ந்து நினைந்து மனதில் மிக்க கவலை கொண்டவன் ஆனான்.
சிவபெருமான் தவம் பண்ண போயிட்டார். உமையம்மை இமயமலையிலே சென்று தவம் பண்றார். இப்படி சூழல்ல எப்படி நமக்கு குமரன் வருவான்? மாசரு காட்சி கொண்ட மாதவர்க்கு அருளி எங்கோன்றே சிறு கையிலை உற்றான் உமையவள் இமயம் சேர்ந்தார். சிவபெருமானோ கைலை போனார், உமையம்மையோ இமயம் சேர்ந்தார். ஆசரு குமரனாக்கு அடைவது எத்தன்மை என்ன? அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், குமரன் எப்படி வருவான்? வாசவன் இருந்து நாடி மனமிசை கவலை கூர்ந்தார். கவலையோடு தான் இந்திரன் இருக்கிறார். எப்படி குமரன் வருவான்? அம்மா ஒரு பக்கம் இருக்கிறா, அப்பா ஒரு பக்கம் இருக்கிறா, பிள்ளை எப்படி பிறக்கும்? கவலை கொண்ட தேவருலக அரசனாகி இந்திரன் அருகிலுள்ள மனோவதி என்னும் பிரம்மனுடைய பெரிய நகரினை அடைந்தான். பிரம்மன் கிட்ட போனான். தேவர்கள் உருவாகிய வியாழ பகவானின் மனைவியான தாரையோட தன் மனைவி இந்திராணியை சொல்லிவிட்டு, அம்மா நீ இந்த தாயோட இரு, தாரை அம்மாவோடு கூட இரு என்று சொல்லி இந்திராணியை விட்டுவிட்டு பிரம்மன் வீட்டிருக்கும் காவல் மிக்க கோவிலை தேவர்களுடன் சென்று சேர்ந்தான். மயர்வோடு துறக்க மன்னன் மனோவதி என்னும் ஆண்டை வியநகர் எய்தி ஆங்கண் வீற்றிருந்து அருளும் பொன்னின் இயன் முறை மனைவி தன்பா. வியாழ பகவான் மனைவி தாரை அம்மாவிடத்திலே இல்லினை இருத்தல் செய்து இருக்க சொல்லி அங்கு அயனுரு கடிமான் கோயில் அடைந்தனன் அமரரோடும். அந்த சமயத்திலே சிவபெருமான் ஞான நன்னெறியினை முனிவர் நால்வருக்கும் உணர்த்தினார். முறையால் படைப்பு தொழில் நடைபெறாமல் போனது. சிவபெருமான் ஞான நன்னெறியை சொல்லினேன் தான் படைப்பு தொழில் எப்படி வரும்? அப்பொழுது இந்திரன் அச்சத்துடன் பிரம்மன் எழுந்தருளும் தொன்மையான சபையை அடைந்து பிரம்மனின் திருவடிகளே நெடுஞ்சானா விழுந்து வணங்கினார். இணையதோர் காலை முக்கன் எம்பிரான் ஞான போதம் முனிவர்க்கு உணர்த்தி வைகும் முறையினால் படைப்பு இன்றாகி துணியோடு வேதா வைகும் தொன்முறை அவையை நன்னி அனையவன் கழல் முந்தாழும் அளப்பில் வழுத்தி நின்றான். தாமரை மலரிலே எழுந்திருக்கிற பிரம்மன் தன் முன் நிற்கும் இந்திரனை மிக்க கருணையோடு உள்ளத்துடன் பார்த்தான். தேவர்களின் தலைவனே விண்ணவர் வேந்தனே, அந்த காரணத்தை சொல்லப்பா என்று மொழிந்தான். இந்திரன் சூரபன்மன் செய்யும் துன்பங்கள் எல்லாவற்றையும் சொன்னான். என்னப்பா குறை அப்படின்னு கேட்டா அவன் தன் குறையெல்லாம் சொல்றான்.
நிற்றலும் அகவான் தன்னை நீடருள் புரிந்து நோக்கி பொற்றணி கமலமேய புங்கவர் முதல்வன் வானோர். ராஜா எதுக்கு வந்த இந்திரன்? சொற்றனன் சூரபன்மன் செய்திடும் துன்பம் எல்லாம். சூரபன்மன் பண்ற துன்பம் இருக்குதப்பா, ஒன்றும் தாங்க முடியல சுவாமி. அப்படியா? கொடுமைமிக்க சூரபன்மன் செய்த செயல்களையும் நான்கு முனிவர்களுக்கும் தெரிந்த நல்ல ஞான நெறியினை உணர்த்தி காட்டிய சிவபெருமான் செய்கை தான் பின்னர் செய்த தவத்தால் சிவபெருமான் அருளினார், நல்வாக்கினையும் பொழிந்து போயிருக்கிறார். இதனால் தேவர்களும் யானும் உயிர் பெறும் தன்மை எப்படி? ஆனால் சிவ சொல்லிட்டு போய் எப்படி நாங்கள் வெற்றி பெறுவோம்? வெய்யதோர் சூரன் செய்கை விளம்பியே முனிவர்க்கு ஈசன் ஐயமில் உணர்வு காட்டி அமர்வதும் உரைத்து தான் பின் செய்யுறு தவங்கள் தன்னால் அருளிய திறனும் செப்பி உய்வதோர் பரிசது என்ன உம்பரும் யானும் என்றார். இந்திரன் சொன்னதெல்லாம் கேட்டார் பிரம்ம. யாவருக்கும் மேலானவர் சிவபெருமான். அவர் யாவருக்கும் பொருந்திய அருள் புரிபவர், வேண்டியவருக்கு உற்ற சமயத்தில் உதவி புரிவார். அது மட்டும் இல்லாமல் யாவரையும் நன்னிலைப்படுத்துவார். அதனால் முனிவர்கள் போல் வெள்ளிய மலையாகிய கைலாய மலையில் நம்மையெல்லாம் ஆட்கொண்டு அருள் புரிய கருத்தில் வீற்றிருக்கின்றார் என்று பிரம்மன் சுவாமிகள் சொன்னார். பாட்டா சொல்றார். என்றலும் மலரோன் கேலாயவர்க்கும் மேலாகும் ஈசன் ஒன்றிய அருளில் யோனும் உற்றவர்க்கு உதவுவோனும். அருள் தன்மை உடையவன் உதவுவான். அன்றியும் முறை செய்வோனும், அது மட்டும் முறையும் செய்வார். ஆதலின் முனிபோல் வெள்ளி குன்றிடை எம்மையாலும் குறிப்பில் விட்டிருந்தனன் அன்றே. சிவந்த கண்களை உடைய திருமாலும் நானும் தேடி காண்பதற்கு அரிய ஒளிப்பிழம்பாய் என்றார் சிவபெருமான். அவரை விட ஒரு கடவுள் உண்டா இந்த உலகத்திலே? கைலை மலையில் ஞான நன்னெறியினை அறிவில் சிறந்த முனிவர் நால்வர்க்கு உணர்த்துகிறான். நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் முழுமையாக நீக்கி நற்கொணை புரிதலுக்காகத்தான் இதை செய்கிறான் என்றான் பிரம்மன். செங்கணமால்தானும் நானும் தேடுதற்கு அரிதாய் நின்றேன் எங்கள் தம்பிரார்க்கு மேலாய் என்ன ஓர் தேவும் உண்டோ? ஓ அங்கவன் ஞான போதம் அறிவருக்கு உணர்த்தி வைகள் நம் கூரை முழுதும் மாற்றும் நல்லருளாகும் அன்றே.
மேலும் வளரும் மூன்றாம் பிறை சந்திரனை தன் சடைமுடியில் அணிந்தான் சிவபெருமான். உயிர்கள் யாவற்றையும் அழிப்பதும் அவற்றின் துன்பத்தை போக்குவதும் அவரது ஒப்பற்ற கருணை தன்மையாவது போல் கொடுமை மிக்க சூரபன்மன் தன்னை கொண்டு நமக்கு துன்பம் உண்டாக்குவதும் விடுவதற்கு அரிய பிறவி துன்பத்தை கலைந்து வீடு பேறு தந்தருளும் கருணையினால் தான் என்றான் பிரம்மன். அதனால நீ கவலைப்படாதே, இப்ப அவன் தர்ற துன்பத்தெல்லாம் காரணம் அவனுடைய ஒப்பற்ற கருணைத்தன்மை. அதனால துன்பம் தருவது அதை விடுவதெல்லாம் பிறவி துன்பத்தை கலைப்பதற்குத்தான், வீடு பேறு தரப்போகிறான், கவலைப்படாதே என்று பிரம்மன் சுவாமியார் சொன்னார். படர்மதி மேலைச்சும் சென்னி பகவானார் உயிர்கள் எல்லாம் அடுவதும் வருத்தம் தீர்க்கும் ஆரருளானவா போல் கொடிய வெஞ்சூரன் தன்னை கொண்ட மகு அலக்கன் செய்கை விடலரும் பவ பேராத்தி வீடருள் கருணை அன்றே என்று பிரம்மன் சுவாமி சொல்றார். குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர் அந்த குழந்தைகளுக்கு நோய் உண்டானால் தாமே என்ன பண்ணுவாங்க, முயன்று போய் பிறரை கொண்டேனும் அந்த நோயை போக்குவார். நோயை போக்கும் பொழுது அந்த குழந்தைகள் அடையும் துன்பத்திற்கு அவர்கள் செலுத்தும் அன்போ கொடுமையோ காரணம் அல்ல. அதுபோல சிவபெருமான் நம்மை பற்றிய பிறவி குற்றம் நீங்கவே இந்த துன்பங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறார். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரம்மன் இந்திரனுக்கு சொன்னார். பெற்றிடும் கூறவரானோ பிள்ளைகள் தம்பால் நோய் ஒன்று உற்றிடில் கொண்டும் ஒரு தோல் நம்பால் பற்றிய பாவங்கள் தீர்ப்பான் பரமனும் இவைகள் செய்த. இறையருளின்பால் நம்பிக்கை அற்றிருக்கும், இறைவன்பாலே நம்பிக்கை அற்றிருக்கும் நாம் அடைந்துள்ள துன்பங்கள் யாவும் நீங்கும். அதுக்கு ஒரு கால எல்லை இருக்கிறது, நெருங்கிவிட்டது. அதனால் தான் நம் உணர்வுகளுக்கெல்லாம் மேலான பரம்பொருளானவர் அன்புடன் உன்னிடம் வந்து இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். இதனால் நல்வினை தீவினை என்னும் இரண்டு பெருங்கடல்களையும் கடந்து நற்பேறு பெறப்போகிறோம் என்று பிரம்மன் ஆறுதல் சொன்னார். தேருமருகின்ற தம்பால் தீங்கெல்லாம் நீங்கும் எல்லை ஒரு சிறிது அணுகிற்றாகும். ஆதலால் உணர்வின் மேலோன் பரிவோடு நின்பால் வந்து பரிசிவை அருளி போனான். இருவினை பவ்வ வேலை ஏறினம் போலும் அன்றே.
அதனால் சிவபெருமானே இனி மேற்கொண்டு அருள் புரிவார். நாம் குற்றமில்லாத முயற்சி சிறிதளவேனும் மேற்கொள்ள வேண்டும். இவற்றை திருமாலிடம் சொல்லுவோம். அதற்கு வேண்டிய செயலை உடனே மேற்கொள்ளுவோம். குற்றமற்ற தாமரை மலரில் எழுந்துள்ள பிரம்மன் மொழிந்தான். தன் ஆசனத்திலிருந்தும் எழுந்தான். ஆதலின் இறைவனே மேல் அருள் செய்யும், அதற்கு யாமும் தீதர முயலுமாறு சிறிதுலது இவற்றை மாயோர்க்கு ஓதினம் வேண்டும் செய்கை ஒல்லையில் செய்தும் என்ன ஏதமில் கமல புத்தேள் இருக்கை விட்டு எழுந்தான் அன்றே. அப்பொழுது தேவர்கள் யாவரும் நெருக்கமாக சூழ்ந்திருந்த இந்திரன் நல்லது எது நல்லது நல்லது என்று தெரிவித்தான். பின்னால் உடன் நான்முகனும் பிரம்மனும் முன்னே செல்லத் தொடங்கினான். அன்ன காலை அது நன்று நன்று ஏனாம் துண்ணுவானவர் சூழலோடு இந்திரன். இது நல்லது நல்லது என்று வானவர் சூழ்ந்து வர இந்திரன் பின்னராக பெயர்ந்துடன் வந்த இந்திரன் பிரம்மன் பின்னாடி வரார். சென்னி நான்கினன் செல்லுதல் மேயினான். நான்கு தலையுடைய பிரம்மன் அங்கிருந்து சென்றான். உலகம் யாவற்றையும் படைத்தருளும் பிரம்மதேவன் தூய்மையான தன் மனோவதி என்னும் நகரினை நீங்கினான். வைகுந்தம் என்னும் பெயரிலுள்ள நகரத்திற்கு போனான். ஆலயத்தின் அகன்ற வாயிலை சென்றடைந்தான். ஞாலம் யாவையும் நல்கிய புங்கன் புங்கவன் வாலிதாம் தன் மனோவதி நீங்குரா மேலை வைகுந்தம் என்னும் விய நகர் ஆலயத்தின் அதன் கடை ஏகினார். அப்பொழுது அங்கு சக்கரம் சங்கு ஆகியவற்றை ஏந்தி காவல் தொழில் செய்யும் படைத்தலைவனான விடுவச்சேனன் வந்தான். சிவந்த கண்களை உடைய திருமாலின் முன் சென்று தேவர்களுடன் பிரம்மன் வந்திருக்கிறான் என்பதை சொன்னான். ஆங்கு அவ்வெல்லை அது கண்டு நேமியும் சங்கும் ஏந்திய தானயம் காவலன் செங்கன் மாயன் முன் சென்று விண்ணோருடன் பங்கயத்தன் படர்ந்தது செப்பினான் என்று சொல்லி பிரம்மனும் இந்திரனும் திருமாலை அடைந்த இந்த நிகழ்வோடு நிறைவு செய்கிறோம். நாளை மீண்டும் சந்திப்போம். ஓம் ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேச சண்முகணேச ஷடஹசனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐங்கிரி வேல் காக்க சுவாகா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகராம். ஓம் நம சிவாய.